Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கிச்சனில் கேஸ் ஸ்டவ் வந்து எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலுமே நம்ம அடுத்தடுத்து சமைக்க சமைக்க இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது தண்ணி வச்சோ அல்லது வந்து ஸ்ப்ரே வச்சோ நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த விதமான லிக்விடுமே இல்லாமல் நம்ம தண்ணி கூட யூஸ் பண்ணாமல் ஈஸியாக வந்து இந்த கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம். அதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் நம்ம வீட்டில் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் powder தான். இது ஒன்று மட்டும் போதும். எங்கெல்லாம் எண்ணெய் பிசுக்கு இருக்கோ, எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து தூவி விட்டுக்கோங்க. இதை தொடச்சதுக்கப்புறமா நீங்கள் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா அசந்தே போயிடுவீங்க. இதை ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து தூவி விட்டுட்டு ஒரு 2 செகண்டுக்கு வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 செகண்டுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து பனியன் கிளாத் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மெட்டீரியலில் வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கிளாத்தை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தொடச்சி விட்டாலே போதும். நீங்கள் இதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படணும்லாம் தேவையில்லை. ஸோ பாருங்கள், ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு தடவை தான் நான் வந்து தொடச்சேன். அதுக்கே எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்காக நம்ம கடையில் லிக்விடு வாங்கி துடைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் லிக்விடு வச்சு தொடச்சா எப்படி க்ளீன் ஆகுமோ ஸோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து இந்த மெத்தட்லேயும் வந்து க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மழை நேரத்தில் வந்து நம்ம அதிகமாக தண்ணியில் வந்து கை வைக்க விருப்பப்பட மாட்டோம், கோல்டு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வந்து டீப் க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எனக்குமே இப்போ கோல்டு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்காக நம்ம துணியையுமே வந்து தண்ணியில் நனைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நமக்கு தண்ணியில் கை வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. சும்மா ஜஸ்ட் இந்த பவுடரை மட்டும் நம்ம வந்து தூவி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சி விட்டாலே உங்களுக்கு ஸ்டவ் வந்து புதுசு போல் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் தண்ணி தொட்டு தொடச்சா கூட அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து போகவே போகாது, அப்படியே தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் டால்கம் powder யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து சூப்பராக போயிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஸ்டவ் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகி புதுசு போல் இருக்குன்னு. இதை வந்து நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்வுக்கு மட்டும் இல்லை. இதே மாதிரி கிளாஸில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம், தண்ணியே யூஸ் பண்ணாமல். இந்த மழை டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து தண்ணியே தேவைப்படாது. ஈஸியாக க்ளீன் பண்ணி நம்ம ஸ்டவ்வை வந்து புதுசு போல் ஆக்கியாச்சு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து நம்மளோட லைட்டர் வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டவ் பக்கத்துலேயே தான் வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்ப எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே அதுலேயுமே இருக்கும். அதையுமே நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட யூஸ் பண்ணாமல், எந்த விதமான ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணாமல் இதே மெத்தட்லேயே க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த லைட்டருக்குமே இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து டால்கம் பவுடரை தூவி விட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி வந்து கையால் ரப் பண்ணி விட்டுக்கோங்க.
இதையுமே வந்து நல்லா இந்த எண்ணெய் பிசுக்கெலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுவிட்டு உடனே க்ளீன் பண்ணாதீங்க. நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி 2 செகண்ட் வச்சுருந்தோமோ ஸோ அதே மாதிரி இதையுமே வந்து 2 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே அந்த டால்கம் powder வந்து நல்லா நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி ஒரு பனியன் கிளாத் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ரப் பண்ணி விட்டாலே உங்களுக்கு சூப்பராக வந்து போயிடும். அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதுக்காக நீங்கள் வந்து எந்த விதமான ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த துருக்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகி வரதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதுக்குமே நம்ம வந்து தண்ணி தொடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நமக்கு ஒரு துணி மட்டும் இருந்தால் போதும். அதுவும் முடிஞ்ச வரைக்கும் இந்த பசங்களோட பனியன்லாம் இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டான பனியன், ஸோ அதுலேருந்து வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து கிழிச்சிக்கோங்க வேஸ்ட்டான பனியன்லேருந்து. ஸோ பனியன் கிளாத் யூஸ் பண்ணுறப்ப இன்னுமே வந்து நல்லா க்ளீன் ஆகி வரும். ஸோ கண்டிப்பாக பனியன் கிளாத்தே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நம்மளோட லைட்டர் வந்து எப்படி புதுசு போல் சூப்பராக ஆயிடுச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குரல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால என்னால் பேசக்கூட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னா, நம்மளோட கவுண்டர் டாப்பில் வந்து வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு அப்படி இல்லைன்னா கரைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் தண்ணி தொட்டு க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி பவுடரை கொட்டி விட்டு அதே மாதிரி 2 செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி பனியன் கிளாத்தை வச்சு ரிமூவ் பண்ணிங்கனாலே சூப்பராக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணல, அதே மாதிரி லிக்விடுமே நம்ம எதுவுமே போடலை. நம்ம தண்ணியிலேயே சொல்லப்போனால் கையே வைக்கலை, கொஞ்சம் கூட தண்ணியிலேயே நம்ம கை வைக்காமல் சூப்பராக நம்மளோட கிச்சன் ஃபுல்லுத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம் இதே மெத்தடில். இதுக்காக பவுடரை வந்து நம்ம அள்ளி கொட்டணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சமாக தூவி விட்டாலே போதும். இதுக்காக எஃபர்ட் எடுத்து நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா இந்த மாதிரி தொடச்சி விட்டாலே பாருங்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ அடிக்கடி நம்ம தண்ணியில் கை வைக்கணும்னு அவசியமும் இருக்காது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளோட கவுண்டர் டாப்புமே வந்து நல்லா சூப்பராக புதுசு போல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் கவர், காலியான கவர்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பேஸ்ட் கவர் மட்டும் இல்லை, ஆயில்மெண்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கவர் இருந்தாலுமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுப்புற ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலோட கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பேஷனில் வந்து இந்த மாதிரி டேப் இருக்கும் இல்லையா, டேப்பில் வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி திறந்து விட்டோன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக ஃபோர்ஸாக வந்து அடிக்கும். இந்த மாதிரி தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வரும்போது நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ட்ரெஸ் எல்லாமே வந்து ஈரமாயிடும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கவரை வந்து அந்த பைப்புக்கு மேலே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க.
இது வந்து ஒரு 4-5 தடவையாவது நீங்கள் வந்து நல்லா டைட் பண்ணி செக்யூர் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நல்லா நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும் அந்த கவரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் திறந்தாலுமே தண்ணியோட அளவு வந்து ரொம்ப ஃபோர்ஸாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியமாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளோட ட்ரெஸ் எதுவுமே வந்து ஈரமாகாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.